ஒரு பூத் கமிட்டியை கூட அமைப்பதற்கான கெப்பாசிட்டி இல்லாமல் நாங்கள் கோட்டைக்கு போய்விடுவோம் கோட்டைக்கு போய்விடுவோம் நீங்கள் டயலாக் பேசுனீங்கன்னா கோட்டை வாசலில் தான் நீங்கள் காலங்காலமாக நின்று தூரத்தில் கோட்டையை பார்த்துட்டு வீட்டுக்கு திரும்பி வந்துடலாமே ஒழிய, கோட்டை டு பனையூர் ட்ராவல் இருக்கு இல்லையா, அவர் பனையூர் டு கோட்டை ட்ராவல்னா அதுக்கு அவர் மொத்தம் மக்கள்கிட்ட ஒரு பிரச்சனைங்கும் போது மக்கள்கிட்ட வரணும்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
vijay மாதிரி பாலிடிக்ஸ்குள்ளே என்ட்ராகிறவங்களுக்கு அந்த எம்ஜிஆர் அப்படிங்கிற பேரை உச்சரிக்க வேண்டிய தேவை இருக்கிறது.
ஒருவேளை அதிமுக அதிருப்தி மனநிலையில இருக்கிற எம்ஜிஆர் ஆதரவாளர்கள், நம்ம எம்ஜிஆர் பத்தி இவ்வளவு பேசுறோம், அவங்க நமக்கு வாக்களிப்பாங்கன்னு அவர் ஒரு கணக்கு போடுறாருல, அந்த கணக்கை ஒட்டி தான் இந்த பேச்சையும் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு.
பிரச்சனை என்றால் மக்கள்கிட்ட போகணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பிரச்சனைனா மக்களை உங்கள் வீட்டுக்கு வர வைக்கிறீங்க. இந்த அப்ரோச் இருக்கு இல்லையா, இந்த அப்ரோச்சே ஒரு தலைமைக்கான தகுதியே கிடையாதுன்றத சேப்பாக்கு எடுத்துக்கோங்க. சேப்பாக்கில் தவெக எல்லா இடங்கள்லையும் பூத் கமிட்டி அமைச்சிருக்கான்னு நீங்கள் பார்த்துட்டு வாங்க. எலெக்ஷன் வரதுக்கு இன்னும் 7 மாதம் 8 மாதம் தானே இருக்குது, பார்த்துட்டு வாங்க சார்.
ஒரு வருஷத்துல கட்சி ஆரம்பிச்சு ஆட்சியை பிடிச்சவர் எம்ஜிஆர் 5 வருஷத்துல கட்சி ஆரம்பிச்சு உடனே இதுல வெற்றி, திரும்ப ஆட்சின்னு இவங்க இப்படி பாசிட்டிவ் நோட்ல போறாங்கல்ல. அது
விஷயங்களை செஞ்சு காட்டினாலும் எம்ஜிஆருங்கிற பேரையோ புரட்சி தலைவி அம்மாங்கிற பேரையோ நீங்கள் 1000 வாட்டி சொன்னாலும் அந்த அந்த பேர் சொல்கிறப்போ அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு அதிமுகக்கார கைதட்டுவார், ஆனால் ஓட்டு போட மாட்டேன். அதிமுகவோட மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் அப்படின்னு கேட்டிங்கன்னா தொண்டர்கள் தான்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number 1 travel brand.
இப்போ வந்த புதிய வரவு vijay அவர்கள் கூட அதிமுக மேல கடுமையான விமர்சனத்தை இந்த மாநாட்டில் வைக்கிறாரு. இந்த கூட்டணி பொருந்தா கூட்டணி, எப்படி இருந்த கட்சி எம்ஜிஆர் இருக்கும்போது இன்னைக்கு எந்த லெவல்ல இருக்கு பாத்தீங்களான்னு தன்னோட வருத்தத்தை ஆதங்கமா கொட்டுறாரு. இப்போ வந்தவர் கூட அவ்வளோ ஸ்ட்ராங்கா அதிமுக விமர்சிக்கிறாரு.
ஸ்ட்ராங்காக விமர்சனம் பண்ணினார்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க சார், அவர் ஸ்ட்ராங்காக விமர்சனம் பண்ணினார் அப்படின்னு.
ம் ம்
அவருக்கும் இந்த மாதிரி தான் நல்ல ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ் வந்து எனக்கு எழுதி கொடுத்துட்றாங்க.
ம் ம்
அந்த ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ் பாவம் ஒரே பேராக 5 வாட்டி எழுதி கொடுத்துறாங்க. மதுரை கிழக்கு vijay, மதுரை தெற்கு vijay, மதுரை வடக்கு விஜய்ன்ற மாதிரியான.
ம்
இன்றைக்கி ஏன்னா ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ் யாரும் ஸ்ட்ராங்காக இல்லாதையும் நம்ம சொல்லணும்.
ம்
இந்த மாதிரி இதான் எழுதி கொடுக்குறேன். vijay வந்து நீங்கள் என்ன பண்ணீங்க, முதல் மாநாடுங்கிற பேரில் ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தினார், சரிங்களா?
ம்
அந்த பொதுக்கூட்டத்தில் அவர் பேசும்போது அதிமுகவை அவர் விமர்சனம் செய்யவில்லை. நீங்கள்லாம் அன்னைக்கு அந்த கூட்டம் முதல் பொதுக்கூட்டம் முடித்த உடனே மீடியா கிளப்பின பாடு இருக்கே அப்பா, அதிமுக தவெக கூட்டணி உறுதியாகி விட்டதா, போய் விடுமா, வந்து விடுமா, உட்காந்து விடுமா, தொடர்ச்சியாக அடித்தோன்னா அவங்க என்னடா இது, நம்ம இப்படி பேசலைன்னு இப்படி ஆயிருமோ, அப்போ அரசியல் செய்கிறதுக்கு பேசியாகணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தோன்னே தான் அவர் வந்து நீங்கள் என்ன சொன்னார், பாஜகவில் பொருந்தாத கூட்டணி இப்படி ஆயிடுச்சு அப்படின்றது.
கூட்டணி ம் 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 எப்படி இருந்த கட்சி இன்னைக்கு பாஜக எப்படி வீழ்ந்து கிடக்குதுன்றார். எம்ஜிஆர் இந்த கட்சி எப்படி வச்சிருந்தாரு தெரியுமான்றார்.
அப்புறம் அதே மாதிரி எம்ஜிஆருங்கிற பேரை அவர் ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது அவருக்கு நிறைய கைதட்டலும் கிடச்சிச்சு. நீங்கள் அதையும் பார்க்கணும், சரிங்களா?
ம் ம்
அப்போ என்னன்னா vijay மாதிரி பாலிடிக்ஸ்குள்ளே என்ட்ராகிறவங்களுக்கு அந்த எம்ஜிஆர் அப்படிங்கிற பேரை உச்சரிக்க வேண்டிய தேவை இருக்கிறது.
ம்
அப்போ அந்த பேரை உச்சரிக்கணும்னு ஏதாவது கூட ஆடாடாக ஏதாவது ரெண்டு கருத்தை சொல்லிட்டு போகணுங்கிற இடத்துல தான் அவர் சொல்கிற மாதிரி இதை புரிந்து கொள்ள வேண்டுமே ஒழிய, விஜய்க்கு வந்து ஏதோ புதுசாக அதிமுக மேலே ஒரு பெரிய கரிசனமோ இல்லை அதிமுக மீது விமர்சனமோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதை புரிஞ்சுக்க வேண்டிய தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ம். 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 இல்ல, அதுதான் இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்றாருன்னா, இது வந்து ஒரு பொருந்தா கூட்டணி, தொண்டர்களுக்கு எதிரான ஒரு கூட்டணிங்கிற இடத்தை கொண்டு போய் நகர்த்தரா இருக்கும்போது, அப்போ ஒருவேளை அதிமுகக்குள்ள அதிருப்தி மனநிலையில இருக்கிற எம்ஜிஆர் ஆதரவாளர்கள், நம்ம எம்ஜிஆர் பத்தி இவ்வளவு பேசுறோம், அவங்க நமக்கு வாக்களிப்பாங்கன்னு அவர் ஒரு கணக்கு போடுறாருல, அந்த கணக்கை ஒட்டி தான் இந்த பேச்சையும் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு.
அப்படி ஒரு கணக்கு இன்கேஸ் அவர் போட்டார் அப்படின்னா அது ரொம்ப அரசியல் அடிப்படை புரியாத ஒரு கத்துக்குட்டி கணக்கு, சரிங்களா?
ம். ம்.
ஏன் அப்படின்னீங்கன்னா அதிமுகவோட மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் அப்படின்னு கேட்டிங்கன்னா தொண்டர்கள் தான்.
ம்.
தொண்டர்கள் நீங்கள் வந்து ஒரு தலைமை என்ன முடிவெடுக்குதோ, அது புரட்சித் தலைவர் காலத்துலேருந்தும் அதுதான், அம்மா காலத்துலேயும் அதுதான், எடப்பாடியார் காலத்துலேயும் அதுதான்.
ம். ம்.
தலைமை என்ன முடிவு எடுக்கின்றதோ அந்த முடிவின் மீது டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும், சரிங்களா?
ம்.
அதுதான் ஜனநாயகம்.
ம். ம்.
அந்த ஜனநாயகம் உள்கட்சியிலையும் இருக்குது, கட்சிக்குள்ளேயும் அந்த ஜனநாயகம் இருக்குது.
இருக்கு. ம்.
டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்குதா? மனம் ரொம்ப வெதும்பும் போது மீடியாவில் கூட சொல்லுவோம், சரிங்களா?
ம்.
ஆனால் எங்களோட டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியனை வந்து நீங்கள் வந்து அது என்னது, அது இந்த பக்கம் ஒரு ஓட் ஷேராக போகும், அந்த பக்கம் ஒரு ஓட் ஷேராக போகும்னு ஒருத்தங்க கணக்கு போட்டாங்கன்னா, vijay மாதிரி ஒரு தேர்தலை, எந்த ஒரு பொது தேர்தலையும் சந்திக்காத ஒருத்தங்க அப்படி ஒரு கணக்கு போட்டாங்கன்னா அது அவர்களுடைய அடிப்படை அரசியல் அறிவை குறித்து ஒரு கேள்வி எழுப்புற விஷயமா அது மாறும்.
ம். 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 ம்.
ஏன்னா இன்ன வரைக்கும் என்னென்னமோ முயற்சிகள் செய்து பார்த்ததுக்கப்புறமும் நீங்கள்லாம் குறிப்பிடுற மாதிரி பாஜக வந்து இப்படி பண்ணி பார்த்துச்சு, அப்படி பண்ணி பார்த்துச்சு, எத்தனையோ ஸ்டேட்டில் என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க இல்லையா?
ம். ம்.
பண்ணி பார்த்தபோது கட்சிகள் இரண்டாக உடைந்தது. சில இடங்களில் பெரிய தலைவர்கள் இங்கேருந்து அந்த பக்கம் மாறினாங்க, ஜார்க்கண்ட்ல எல்லாம் அது நடந்தது, இந்த பக்கம் உங்களுக்கு மகாராஷ்டிராவில் நடந்தது, எல்லாமே நடந்தது.
ம். மகாராஷ்டிரா. ம்.
ஆனால் அதிமுகவை நீங்கள் இரண்டாக இப்போ ஓபிஎஸ்ன்னு பிரித்து விட்டீங்க.
ம்.
எல்லாம் பண்ணினதுக்கு அப்புறமும் இன்னமும் தமிழ்நாட்டின் ஒரு பெரிய கட்சி, பெரிய கட்சிங்கிற அந்தஸ்துலேருந்து போகாமல் நீங்கள் சொல்லலாம் வந்து ஒன்று ரெண்டு இடத்துல உங்களுக்குலாம் டெபாசிட்லாம் போச்சு, எஸ், போனாலும் நிற்கிது இல்லையா?
ம். ம்.
அது எப்படி நிற்கும்? தலைவர்களால் மட்டும் கிடையாது, இது தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம்.
ஓகே.
திமுகவை எதிர்த்து உருவாக்கப்பட்ட இயக்கம், அது தொண்டர்களால் தான் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது.
ம். ம்.
அப்போ வந்து நீங்கள் வந்து என்ன, நீங்கள் இந்த தொண்டர்கள்ட்ட நீங்கள் என்ன தகிடுத்தித்த வேலைகளை செய்தாலும், என்ன பெரிய விஷயங்களை செஞ்சு காட்டினாலும், எம்ஜிஆருங்கிற பேரையோ புரட்சி தலைவி அம்மாங்கிற பேரையோ நீங்கள் 1000 வாட்டி சொன்னாலும் அந்த அந்த பேர் சொல்கிறப்போ அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு அதிமுகக்கார கைதட்டுவார், ஆனால் ஓட்டு போட மாட்டார்.
ம். ம். கரெக்ட்.
அதுதான் அதிமுகவோட ஸ்ட்ரென்த்து.
ஆனா vijay என்ன நினைக்கிறாருன்னு நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, இப்போ ஒரு அதிமுக ஒரு வசீகர தலைமைக்கு பழக்கப்பட்ட கட்சி.
ஆ ம்
இப்போ அதிமுகல அந்த மாதிரி வசீகர தலைமை இல்லை, அதிமுக பலவீனமா இருக்கு. ஸோ இந்த இடத்துல நம்ம போய் நம்ம அந்த இடத்துல திமுக வெர்சஸ் தாவேக்கான பொசிஷன் பண்றதுக்கு இதுதான் சரியான நேரம், அதுக்கான வியூகங்கள்ல இதுவும் ஒண்ணு அப்படின்ற பதத்துல இதை அவர் பயன்படுத்தலன்னு நீங்க பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து அவர் வந்து அப்படி ஒரு பதத்தில் பயன்படுத்தியிருப்பார், இப்படி ஒரு கால்குலேஷன் அவருக்கு இருக்கலாம்.
ம். ம்.
இது எல்லாமே வந்து நீங்கள் எல்லாரும் உருவாக்குகின்ற ஒரு நேரட்டிவ் தான்.
ம்.
ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இன்கேஸ் அந்த கட்சியில் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா அங்கே வந்து ஒரு ஒரு 10 பொது தேர்தல்களை பார்த்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆட்கள் யாருமே கிடையாது.
இல்ல.
நீங்கள் வந்து அந்த ஸ்டேஜில் தோன்றுகின்ற ஆதவ் அர்ஜுனோ இல்லை வேறு சில யாரோ, நீங்கள் அந்த ஆனந்தன் சொல்கிறவங்க யாருமே, இவங்க எல்லாருமே ஒரு 10 தேர்தல்களை பார்த்தவர்களா?
ம்.
ஏன்னா தேர்தல் அரசியலுங்கிறது வேறு கணக்கு சார்.
ம். ம்.
நீங்கள் ஸ்டேஜில் என்னத்தை வேணாலும் பேசிட்டு போகலாம்.
ம்.
திமுகங்கிற ஒரு பெரிய கட்சிக்கு அன்றைக்கி மிகப்பெரிய ஆதரவு இருந்த ஒரு கட்சியை, நிறைய பண்ணையார்கள் ஆதரித்த ஒரு கட்சியை, அன்னைக்கு திமுகங்கிற ஒரு கட்சிக்கு எம்ஜிஆர் ஒரு பெரிய முகமாக இருந்த ஒரு காலகட்டத்திலேயே அந்த கட்சி தொடங்கியதிலிருந்து ஆட்சி அமைக்க கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் ஆனது.
இருந்தது. ம்.
சரிங்களா? அப்படிங்கும்போது அப்படி ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டு நான் இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சுட்டு நாளைக்கு வருவேன் அப்படின்னீங்கன்னா அதுக்கு முதல்ல நீங்கள் இந்த பக்கம் எம்ஜிஆரை பேசி அதிமுகலேருந்து 4 ஓட்டை திருடலாம், அந்த பக்கம் கருணாநிதியை பேசி அங்கே டிஎம்கேலேருந்து 4 ஓட்டை திருடலாம், காமராஜரை பேசி இந்த பக்கம் காங்கிரஸ்லேருந்து 4 ஓட்டை திருடலாம்.
ம். ம். ம்.
இது ஆக்சுவலி ஒரு ஓட்டு திருட்டு தான்.
ம்.
இந்த மாதிரி பண்ண முடியாது. ஏன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் பிரச்சனை என்றால் மக்கள்கிட்ட போகணும்.
ம்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பிரச்சனைனா மக்களை உங்கள் வீட்டுக்கு வர வைக்கிறீங்க.
ஓகே.
இந்த அப்ரோச் இருக்கு இல்லையா, இந்த அப்ரோச்சே ஒரு தலைமைக்கான தகுதியே கிடையாதுன்றத தேர்தல் அரசியலை தாண்டி தலைவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு எல்லாருமே இன்னைக்கு ஒரு அது அந்த தொழில்நுட்பம் வளர்ந்த காலத்தில், ஐடி தொழில்நுட்பம் வளர்ந்த காலத்தில் ஒரு தலைவர்னா இப்படி தான் இருக்கணும்.
ம். ம்.
நம்ம எல்லாத்துக்குமே ஒரு ஐடியா இருக்குது. எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது, அவருக்கு ஒரு ஐடியா இருக்குது.
ம். ம்.
அப்போது இந்த தலைவருக்கான தகுதிகளில் vijay இருக்காரான்னு பார்த்தீங்கன்னா மிக நிச்சயமாக இல்லை
எப்படி சொல்றீங்க? அவ்வளோ ஒரு இன்னைக்கு அவர் தானே முக்கியமான ஒரு நடிகரா இருக்காரு, ஒரு வசீகர தலைமையா இருக்காரு. இதை தவிர வேற என்ன வேணும்னு நினைக்கிறீங்க?
சார். நீங்கள் நடிகர் வசீகரமான தலைமையாக இருக்கலாம்
2 லட்சம் நிர்வாகிகளே போட்டிருக்காங்க, அவங்கள்ட்ட அவங்க இருக்காங்க. அப்புறம் எப்படி நீங்க அப்படி சொல்லுவீங்க?
சார். 2 லட்சம் வந்துடும்.
ம்.
நீங்கள் வந்து NewsGlitz ஒரு வேணால் ஒரு சோதனை முயற்சி அதை செஞ்சு பாருங்கள்.
ம். ம்.
ஒரு அசைன்மெண்ட்டாகவே நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
ம். ம்.
உதாரணத்துக்கு சென்னை எடுத்துக்கோங்க.
ம்.
உங்களுக்கு இங்கே ட்ராவல் பண்ணுறது கரெக்டாக இருக்கும்.
ம்.
சென்னையில் எத்தனை தொகுதிகளில் நம்ம உதயநா தொகுதி எடுத்துப்போம், உதய் சார் தொகுதி எடுத்துக்கோங்க, சேப்பாக்கு எடுத்துக்கோங்க.
ம். சேப்பாக்க எடுத்துக்கோ. ம்.
சேப்பாக்கில் தவெக எல்லா இடங்கள்லையும் பூத் கமிட்டி அமைச்சிருக்கான்னு நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
ம்.
எலெக்ஷன் வரதுக்கு இன்னும் 7 மாதம் 8 மாதம் தானே இருக்குது, பார்த்துட்டு வாங்க சார். அதுக்கப்புறம் நீங்கள் வசீகர தலைமை, வெறும் வசீகர தலைமை உங்களுக்கு எலெக்ஷனில் வெற்றியை தராது.
ம்.
புரியுதா? இங்கே கட்சிக்கு உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் வேணும், ஒரு உள்கட்டமைப்பு வேணும்.
ம்.
அந்த உள்கட்டமைப்பு இருந்தால் தான் நமக்கு எப்படி முதுகெலும்பு இருந்தால் தான் நம்ம நிமிர்ந்து நிற்க முடியுமோ அந்த மாதிரி இன்றைக்கி விஜயோட தவெகவுக்கு முதுகெலும்பே இல்லை.
ம். ம்.
முதுகெலும்பு இல்லாமல் வெறும் முகத்தை மட்டும் வச்சு வசீகர தலைமை இருக்குது சொல்லிக்கலாம்.
ம்.
அந்த முகத்தை மட்டும் நீங்கள் காட்டி ஓட்டு வாங்க முடியாது சார். இந்த பாடி ஸ்ட்ரக்சரை தான் உங்களுக்கு ஓட்டம் வாங்கிட்டு வந்து கொடுக்கும், அதுதான் ஓடும் இடத்துக்கு இடம்.
ம்.
சரிங்களா? அப்போது நீங்கள் வந்து இந்த வசீகரம் வசீகரம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இதே விஷயத்தை நீங்கள் சிரஞ்சீவிக்கு கொண்டு போங்க, இதே விஷயத்தை நீங்கள் பவன் கல்யாண் சார் கொண்டு போங்க.
ம். ம்.
சரிங்களா? சிரஞ்சீவிக்கு விஜய்க்கு கூடின கூட்டத்தெல்லாம் விட பிரம்மாண்டமான கூட்டம் கூடியது.
ம்.
சரிங்களா?
ம்.
நீங்கள் சிரஞ்சீவி எங்கே இருக்கிறார்?
காங்கிரஸில் போய் கரைஞ்சு போயிட்டார்.
கரைஞ்சிட்டாரு. ஆனா நீங்க நெகட்டிவ் சைடு சொல்றீங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க எம்ஜிஆரை பார்க்குறோம், என்டிஆரை பார்க்குறோம், ஒரு வருஷத்துல கட்சி ஆரம்பிச்சு ஆட்சியை பிடிச்சவர், எம்ஜிஆர் 5 வருஷத்துல கட்சி ஆரம்பிச்சு உடனே இதுல வெற்றி, திரும்ப ஆட்சின்னு இவங்க இப்படி பாசிட்டிவ் நோட்ல போறாங்கல்ல, அது அப்ப ரெண்டுமே இருக்குல்ல நமக்கு.
இல்லை, இவ்வளோ நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். புரட்சி தலைவரை நீங்கள் உதாரணமாக அவர்கள் எடுத்துக்கொண்டால் புரட்சி தலைவரோட வாழ்க்கை வரலாற்றை நீங்கள் திருப்பி ஒரு தடவை படிங்க.
ம்.
அட்லீஸ்ட் அவரோட அந்த அரசியல் வாழ்க்கை இருக்கு இல்லையா, அதை மட்டும் படிங்க.
ம். ம்.
அவர் ஒரு நடிகராக இருந்துட்டு அண்ணாவே புரட்சி தலைவரை பார்த்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுகவின் முகம் இவர்தான், திமுக இன்றைக்கு ஜெயிச்சது அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணம் இவர்தான் அப்படின்னு அடையாளம் காட்டியவர்.
ம். ம்.
அப்படின்னா 22 வருஷங்கள் எம்ஜிஆர் அந்த எம்எல்ஏ சீட்டுக்கு வர்றதுக்கு உழைச்சிருக்கார்.
ம்.
எத்தனை வருஷம்?
22.
அவர் கவர்ச்சியான நடிகர், திறமையான நடிகர், ஏழை மக்கள் வீட்டில் எல்லாத்து வீட்லேயும் அந்த காலகட்டங்களில் எம்ஜிஆர் அவர்களுடைய ஃபோட்டோ இல்லாட்டினாலும் அப்போல்லாம் தினத்தந்தி அந்த மாதிரி பத்திரிகைகளில் வர அந்த கருப்பு வெள்ளை புகை அந்த படம் இருக்கும் இல்லையா, அது வீட்லையாவது ஒட்டி வச்சுருப்பாங்க, கூரைகளில், கூரை வீட்டில் ஒட்டி வச்சுருப்பாங்க.
ம். வெள்ளை புகைப்படம். ம்.
இப்போ அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் லீடராக வர்றதுக்கு அவர் என்ன பண்ணியிருக்காரு, 22 வருஷம் உழைச்சிருக்காரு. அதை யாருமே நம்ம சொல்ல மாட்டேங்கிறோம்.
ம்.
22 வருஷங்கிறது ஒரு மனுஷனோட கரியர்ல ரொம்ப பெரிய விஷயம்.
ம்.
அதுவும் ஆஃப்டர் his 40, அவருடைய 40களுக்கு பிறகு அவர் அதை உழைச்சிருக்காரு. சரிங்களா? நீங்கள் vijay அவர்கள் 50வது வயதில் நீங்கள் அரசியலுக்குள்ளே வந்துட்டு just fraction of second, just 2 years நான் ஆட்சியை பிடிப்பேன், கோட்டைக்கு போவேன்னா நீங்கள் கோட்டை கேட்டில் நின்று பார்க்கலாம்.
ம். இல்ல, அவர் 67 77 தான் அவங்க இந்த மாநாட்டோடைய தீமே அதை தான் வச்சிருக்காங்க. அந்த மாற்றத்தை தான் அவங்க 67 77 2026 இதுதான் தமிழக அரசியலுடைய அடுத்தடுத்த அத்தியாயம்ன்ற அளவுக்கு அவங்க புஷ் பண்றாங்கன்னா, அப்போ அவருக்கு ஏதோ ஒரு கால்குலேஷன் இருக்கு. அவங்களும் சர்வேலாம் எடுத்திருப்பாங்க, சில நம்பர்ஸ்லாம் அவங்களுக்கும் கிடைச்சிருக்கும். அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக போறாங்க. ப்ளஸ் திமுக வெர்சஸ் தாவேக்கானு தான் களம் இருக்கும்னு அதிமுக வேற சைட் லைன் பண்றாருங்கும் போது இப்போ அவருக்கு எதுவும் கணக்கு இருக்கா? ஒருவேளை அந்த கணக்கை ரொம்ப குறைச்சு மதிப்பிடுறோமோ நம்ம?
நோ, நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க, இந்த ஃபுட்டேஜை நீங்கள் தனியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க.
ம். ம்.
5லேருந்து 6% மேல் அவர் ஓட்டு வாங்கிட்டா திருப்பி வாங்க, நம்ம ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணுவோம்.
ம்.
5லேருந்து 6% முதல் தலைமுறை வாக்காளர்கள்.
ம்.
சரிங்களா? அது எப்பயுமே ஒவ்வொரு பொது தேர்தலின் போது 2% 3% வரும், உங்களுக்கு மீடியாவுக்கு தெரியும்.
ம்.
அது இல்லாமல் இந்த பெண்கள், அந்த பெண்கள்ங்கிறவங்க அதிமுகவில் இருக்கிற பெண்களும் போடுவாங்க, திமுகவில் இருக்கிற பெண்களும் போடுவாங்க, நான் தமிழில் இருக்க பெண்கள் ஆண்களும் வருவாங்க.
ம். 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 ம்.
சரிங்களா? அது ஒரு பர்சன்டேஜ்.
ம்.
அப்புறம் இந்த லாஸ்ட் செகண்டில் ஒரு முடிவெடுப்பாங்க, அப்பா எனக்கு இந்த திமுகவும் வேண்டாம் அதிமுகவும் வேண்டாம், நான் புதுசாக வர யாரையாவது சப்போர்ட் பண்ணுறேன்.
ம். ம்.
அப்படி தான் உங்களுக்கு சீமான் அவர்களுக்கு போன மாதிரி சப்போர்ட் கிடச்சி தெரியுங்களா?
ம். ம். ம்.
அதுதான் உங்களுக்கு 8%, 7%, 7, 8% அங்கே தான் வந்துச்சு.
ம். கன்வெர்ட் ஆச்சு.
அதே மாதிரி தான் அந்த மாதிரி உங்களுக்கு வர ஓட்டு ஒரு 5லேருந்து 6% வரும். அதற்கு மேல் இந்த டபுள் டிஜிட்லாம் அவங்க கனவு கண்டாங்க அப்படின்னா, அதனால தான் நான் சொல்கிறேன், அட்லீஸ்ட் ஒரு 3 பொது தேர்தல்கள்லையாவது நீங்கள் ஃபீல்டில் ஒர்க் பண்ணாமல், ஒரு பூத் கமிட்டியை கூட அமைப்பதற்கான கெப்பாசிட்டி இல்லாமல் நாங்கள் கோட்டைக்கு போய்விடுவோம், கோட்டைக்கு போய்விடுவோம் நீங்கள் டயலாக் பேசுனீங்கன்னா கோட்டை வாசலில் தான் நீங்கள் காலங்காலமாக நின்று தூரத்தில் கோட்டையை பார்த்துட்டு வீட்டுக்கு திரும்பி வந்துடலாமே ஒழிய, கோட்டை டு பனையூர் ட்ராவல் இருக்கு இல்லையா, அவர் பனையூர் டு கோட்டை ட்ராவல்லாம் அதுக்கு அவர் மொத்தம் மக்கள்கிட்ட ஒரு பிரச்சனைங்கும் போது மக்கள்கிட்ட வரணும்.
ம். ஓகே. ம். ம். ம்.
ரெண்டாவது, எல்லா மக்களுக்குமான தலைவர்னால் எல்லா மக்களுக்குமான பிரச்சனையும் பேசணும்.
ம்.
ஒரு பர்டிகுலர் பிரச்சனையை மட்டும் தான் நான் பேசுவேன், பர்டிகுலர் பிரச்சனையை பேச மாட்டேன் நான். ஏன்னா நீ அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி எப்படி கால்குலேஷன் போடுறீங்க? இந்த பிரச்சனையை பேசினா அந்த ஜாதி மக்கள் ஓட்டு எனக்கு வராது, இந்த பிரச்சனையை பேசினா அந்த மக்கள் ஓட்டு வராது.
ஓகே. ம்.
அப்போ நீங்கள் அவ்வளோ கன்னிங்காலாம் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இங்கே அரசியலுக்கு வந்து எல்லா தலைவர்களுமே எல்லா பிரச்சனைகளையும் பேசுகிறாங்க, திமுக உள்பட, அந்த காலத்தில் காங்கிரஸும், சரிங்களா?
உட்பட எல்லாத்தையும்.
ஸோ நீங்கள் வந்து முதல்வர் சீட்டுங்கிறது வந்து vijay மாதிரியான நடிகர்களுக்கு என்னென்னா அந்த கவர்ச்சியை வச்சே இங்கே ஜெயிச்சிருவோம்னா அது அவர் ஒரு சிரஞ்சீவியோட வாழ்க்கையையும் எட்டி பார்க்கணும். நீங்கள் இங்கிட்ட வெறும் புரட்சித் தலைவரோட வாழ்க்கையை மட்டும் எட்டி பார்க்காம சிரஞ்சீவி, ஏன்னா இப்போ ரீசன்ட் ரெக்கார்டு நீங்கள் அவரை பாருங்கள், பவன் கல்யாணை பாருங்கள், இப்போ ரீசெண்டானா உங்களுக்கு சினிமானா இவங்க தானே, பார்த்துட்டு வாங்க, பார்த்துட்டு அப்புறம் இங்கே வாங்க.
ம். ஓகே. ம்.
சும்மா நீங்கள் எம்ஜிஆர் எம்ஜிஆர்னா அப்போ எம்ஜிஆருடைய 22 வருட வாழ்க்கையை நீங்கள் ஒரு முறை படிச்சுட்டு வாங்க, பார்த்துட்டு வாங்க.
கரெக்ட். ம்.
உங்கள் கூட இருக்கிறவங்க, ஏன்னா இந்த ஸ்கிரிப்டெல்லாம் எழுதி கொடுக்குறவங்க, அவருக்கு ஒரு அரசியல் பாடம் எடுக்கிறவர்கள் இந்த விஷயத்தை எல்லாமே சேர்த்துக்கணும்.
ம்.
அதை சேர்த்துக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா vijay மொதல் அவங்க அப்பா எஸ்ஏசி இருக்கார்ல, அவரை கூப்பிட்டு பக்கத்தில் வச்சுட்டு அரசியல் பாடம் கற்றுக்கொள்வது அவருக்கு சரியாக இருக்கும்.
ம். இல்ல, இப்போ நீங்க சொல்ற மாதிரி சிரஞ்சீவி உதாரணம் எடுத்துக்கிட்டா அங்க தெலுங்கு தேசம் இருந்தது, காங்கிரஸ், அப்பெல்லாம் பயங்கர ஒரு பவர்ஃபுல்லா இருந்தாங்க. ரெண்டு பேருமே அவ்வளோ போட்டி கடுமையா இருந்தது. ஆனா இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் வெர்சஸ் ஆப்போசிட்ல யாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்கு அப்படின்னு நிறைய பத்திரிகையாளர்கள் பேசுறதை பாக்குறோம். அந்த இடத்துல தான் vijay தன்னை பொசிஷன் பண்ண பாக்குறாரு. பலவீனமா இருக்கிறவங்கள இன்னும் கூடுதலா பலவீனப்படுத்தி நம்ம மேல ஏறணும் அப்படின்னு அவர் ஒரு இன்னொரு புதுசா ஒரு வேகம் போடுறாருல, அந்த வேகமும் பலன் கொடுக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
சார், இந்த நேரட்டிவ் வந்து எனக்கு தெரிஞ்சு 2016 டிசம்பரில் அம்மா மறைவுக்கு பிறகு இந்த 7 மணிக்கு மேலே தொலைக்காட்சிகளில் நீங்கள் விவாதங்கள்னு சொல்லிட்டு உட்காடுறீங்களே, அதில் சில ஸ்பான்சர்டு ஸ்பீக்கர்ஸ் இருக்காங்க.
ம். ம். ம்.
You know what I mean, sponsored speakers, சரியா?
Yes, yes, yes.
அவங்க வந்து எனக்கு தெரிஞ்ச அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் இந்த நேரட்டிவை சொல்லிகிட்டே தான் இருக்காங்க.
ம்.
ஏத்தாப்பில் இங்கே இல்லை, ஏத்தாப்பில் இங்கே இல்லை, எதிர்த்தாப்பில் அப்படின்னு. அப்போ அவங்க சொல்கிற அந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்களாம் இந்த சொல்கிற 2016 26 வரப்போகுது. இந்த 10 வருடங்களில் இவங்க சொல்கிற இந்த அரசியல் ஜோசியம், அது அரசியல் ஜோசியம் தான் சொல்லணும்.
ம். ம்.
அந்த அரசியல் ஜோசியத்தின்படி admk அதில் பாதாளத்துக்கு போயிருக்கணுமே.
ம்.
இத்தனை பிரச்சனைகளை, இரட்டை இலை பிரச்சனையானது, பொதுச் செயலாளர் பிரச்சனையானது, எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கும் நிற்கிறீங்க அப்படின்னா, இன்றைக்கும் நிற்கிறோம் அப்படின்னீங்கன்னா அது தொண்டர் பலத்தால்.
ம். ம்.
சரிங்களா? அதனால் இந்த நேரட்டிவ் இருக்குல்ல, ஏத்தாப்புல யாருமே இல்லை, ஏத்தாப்புல யாருமே இல்லை, ஏத்தாப்புல நான் யாருமே இல்லைன்னா ஏன் வந்து eps அவர்களுக்கு இவ்வளோ கூட்டம் கூடுது? நீங்கள் ஒரு ஊரில் காசு கொடுத்து கூட்டலாம், ரெண்டு ஊரில் காசு கொடுத்து கூட்டலாம்.
இல்ல, அது அதிமுகவோட கட்டமைப்பு பலம் இல்ல. அந்த நம்ம அதை அப்படிதானே நம்ம அதை எடுத்துக்கணும்.
எஸ் எஸ். இப்போ என்ன வார்த்தை நீங்களே உங்களுக்கே தெரியாமல் என்ன சொல்கிறீங்க?
ம். ம்.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், கட்டமைப்பு, முதுகெலும்பு.
ம். ம். கரெக்டு.
அதிமுகவோட முதுகெலும்பை யாராலும் வீழ்த்த முடியாது.
ஆனா
அதிமுகவோட முதுகெலும்பை முதுகெலும்பே இல்லாத vijay, முதுகெலும்பே இன்னும் அந்த 12 எலும்பு இருக்கும், 12 எலும்புல முத எலும்பு கூட கட்டமைக்காத விஜயால் முதுகெலும்பு ஸ்ட்ராங்காக பல சோதனைகளுக்கு பிறகும், ஏன்னா இது சோதனை, இது முதல் மட்டம் கிடையாது.
ம். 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 ஓகே. ம்.
புரட்சித் தலைவர் இறந்த போதும் இதே மாதிரி தான் நடந்தது.
ம்.
ஜா அணி, ஜே அணி, எல்லா பிரச்சனைகளையும் கட்சி, ஒரு கட்சி பல சோதனைகளை பார்த்து நிமிர்ந்து நிற்கின்ற கட்சி.
ம். ம்.
இதை வந்து சும்மா நேரேட்டிவ் செட் பண்ணுறவங்களாலேயோ இல்லை வந்து ஸ்பான்சர்ட் ஸ்பீக்கர்ஸாலேயோ திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை பேசுவதால் ஒரு நாளும் ஒரு முதுகெலும்பை நீங்கள் உடைக்க முடியாது.
ம்.
முதுகெலும்பை உடைப்பது என்பது இது வரைக்கும் எங்கேயுமே சாத்தியம் கிடையாது.
ம்.
அது முதுகெலும்பு ஒரு மனுஷனுக்கு சாதாரணமாக எங்கே உடையும் அப்படின்னா ஒரு பெரிய ஆக்சிடென்ட்டில் தான்.
ம்.
சரிங்களா?
இல்ல, அந்த ஆக்சிடென்ட் 2024ல நடக்கலன்னு நினைக்கிறீங்களா?
அந்த ஆக்சிடெண்ட்டை definitely not, definitely not, definitely not.
ம். ஏன்னா AIADMK வரலாற்றுல டெபாசிட் போனதுங்கிறது எம்ஜிஆர் அந்த அப்படி ஒரு வரலாறே அதிமுக இல்லைன்னு தான் என்னோட நினைவு சரியா இருந்தா யாராவது ஒருத்தராவது வெற்றி பெற்றுருவாங்க, இல்லைன்னா குறைஞ்சபட்சம் கட்டுத்தொகையாவது காப்பாத்திடுவாங்க.
அவங்க 26
ஆனா இந்த முறை 9 தொகுதிகளை டெபாசிட் போயிருக்குல்ல.
சார், அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறோம், திரும்ப திரும்ப சொல்கிறோம். வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பிளேயர் வரும்போது it will happen, it's unavoidable.
ம். ம்.
அது நடந்து தான் தீரும்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.